வடக்கு மாகாண சுகாதார சுதேச மருத்துவ நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு சேவைகள் அமைச்சின் கீழ் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்படும் திட்டங்களின் நிதி மற்றும் பௌதீக முன்னேற்றம் தொடர்பில் ஆராயும் மாதாந்த கலந்துரையாடல் வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என். வேதநாயகன் அவர்கள் தலைமையில் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், ஆளணி வளம் குறைவாக இருந்தாலும் பௌதிக வளம் பற்றாக்குறையாக இருந்தாலும் மக்களுக்கான சேவையை வழங்குவதில் எந்த ஒரு குறைபாடும் இருக்கக்கூடாது. எம்மிடமுள்ள வளங்களை ஒன்று திரட்டி அதி உச்ச சேவையை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் இதை உறுதிப்படுத்த வேண்டியது திணைக்கள தலைவர்களின் பொறுப்பு எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
Seriously take actions to complete the projects as early as possible, and also if we complete the project as early, only we can get the interest. Otherwise, in the last minutes, very difficult to get the interest from the treasury as well.
அத்தோடு சுகாதார திணைக்களம், சுதேச மருத்துவ திணைக்களம், நன்னடத்தை சிறுவர் பராமரிப்பு திணைக்களம் ஆகிய ஒவ்வொரு திணைக்களத்தினதும் திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது. எதிர்கொள்ளும் சவால்கள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டு அதற்கான தீர்வுகளும் வழங்கப்பட்டன.